அடிமானே மரகதமே மனசுக்கேத்த சுந்தரமே ஆரே என்னை வெறுத்த மனசே சுண்டி இருத்த ஆரே என்னை வெறுத்த மனசே சுண்டி அடிமானே மரகதமே மனசுக்கேத்த சுந்தரமே. வெட்டி போட்டு நகத்துண்டுதான் வெண்ணிலாவா தெரியுதடி. வெட்டி போட்டு வெண்ணிலாவா தெரியுதடி. சிக்கு எடுக்கும் சிப்புலதான் மனசு தவிக்கிற அடிமானே மரகதமே. மனசு கேட்ட புதரமே. கட்டி கரும்பு காத குயிலு கள்ள சிரிப்பு கொள்ளுதடி. கட்டி கரும்பு காத குயிலு கள்ள சிரிப்பு கொள்ளுதடி. காத்து கிடக்கும் கயறு கட்டில் கட்டில் கடி இல்லையடி. ஆரோ ஆரோ கொடுமணி கண்ட கனவு பழுக்கு மணி. அடிமானே மரகதமே மனசு சுந்தரமே. வெட்டியடி எம்மனசு பொங்கு சம்பா உண்டவத்து. வெட்டியடி எம்மனசு பொங்கு சம்பா உண்டவத்து. பொட்டு வச்சு பூமுயிர் பொண்ணத்தானே அடிமானே மரகதமே. மனசு கேட்ட புத்தரமே. நானே என்னை வெறுத்த கானகத்தில் பாட்டு பாடு சாமி யாரு நீ யாரையா? அந்த மேலே கொண்ட ஓட்டு சாமி யாரு நீ யாரையா? அப்படி கானகத்தில் பாட்டு பாடு சாமி நீ யாரு நீ யாரையா? அந்த மேல கொண்ட ஓட்டு சாமி நீ யாரு?
நீ யாரையா? ஏதோ கானம் கெட்டது, யார் என்று பார்ப்போம்.
ஆராய்ந்து பாரு, பீராய்ந்து பாரு. ஆராய்ந்து பார்ப்போம், பீராய்ந்து பார்ப்போம்.
சரிண்ணே சரி. ஆமா, நேரம் விற்கிற நேரம் தானே. ஏதோ கானம் கெட்டது, யார் என்று பார்ப்போம். தூங்குறாள் சத்தம் எழுப்பி விட்டாத்தே எங்களுக்கு ஆர்வமா இருக்கு. உங்களை பார்த்தோன்னா உங்களை உங்களை பார்த்தோன்னா எனக்கு தூக்கம் உண்டே ஆகும்.
ஆமா, சண்டை வரப்போகுது. அப்புறம் உள்ள கீழே வந்து விழுந்தோம்.
நாராயண நாராயண நமகு நாராயண நமகு. யார் அந்த தம்பி?
யார் இந்த அண்ணன்?
யாருக்கு யாருன்னு?
யாருக்கு யார் தம்பி?
என்னை போல பெரியவர்கள் உங்களை போல சிறியவர்கள் பார்த்தோம்னா தம்பின்னு சொல்லதான் வழக்கம்.
ஏங்க ஒரு மனுஷன் தம்பின்னு சொல்றான் அண்ணா, உங்க மாதிரி ஆளை நாங்க பார்த்து அண்ணன் சொல்ற இது மறக்க.
இந்த உலகத்துல தம்பிக்கு தாயா பெருமை இருக்கு.
இந்த உலகத்துல அண்ணனுக்கு தான் பெருமை.
எந்த வகையில் அண்ணனுக்கு பெருமை?
எந்த வகையில தம்பிக்கு பெருமை?
முன்னாலே முளைக்கின்ற காதை விட பின்னாலே முளைக்கின்ற கொம்புக்கு தாயா வலிமை பெருமை உண்டுன்னு சொன்ன. ஆக தம்பிக்கு தான் பெருமை இருக்குன்னு சொல்ல வரேன்.
சரி, நான் அண்ணனுக்கு தான் பெருமை இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
அண்ணனுக்கு எந்த எந்த வகையில் அண்ணனுக்கு பெருமை?
நீங்க எந்த வகையில தம்பிக்கு பெருமை இருக்கு?
அதனாலதான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், முன்னால காதை விட எதுக்கு
முன்னால முளைக்கின்ற காதை விட பின்னால முளைக்கின்ற இதுக்கு
பின்னாடி என்ன முளைக்குது?
அப்படி பின்னால முளைக்கிற எதுக்குன்னு கேட்கிறேன். அதுக்கு பேர் இல்லையா?
அதுதான் சொல்ல வரேன்.
சொல்லுவாங்க.
நீங்க தம்பிக்குள்ள வழக்கத்தை நீங்க சொல்லிட்டீங்க.
விளக்கத்தை நான் சொல்லிட்டேன்.
முன்னால முளைக்கின்ற காதை விட பின்னால முளைக்கின்ற இதுக்கு
பின்னாலே எதுக்குடா?
அதுக்கு
அதுக்கு பேர் என்ன?
சொல்லுவோம்ல சொல்லுவோம்ல.
எப்ப சொல்லுவ? வார கணக்குலையா?
முன்னால முளைக்கின்ற காதை விட
காதை விட
பின்னால முளைக்கின்ற இதுக்கு
கட்டையை தூக்கி வாயில வச்சு விட்டுருவேன். எதுக்கு இதுக்கு இதுக்குங்கிற எதுக்கு?
இதுதான் அதுக்குதான்.
ஆனா அதுக்கு பேரு தான் என்னப்பா?
ஏங்க நீங்க தம்பிக்குள்ள விளக்கத்தை நீங்க சொன்னீங்க,
பெருமை சொல்லியிருக்கேன், விளக்கம் சொல்லியிருக்கேன்.
அதுதான் நான் சொன்னேன். முன்னால முளைக்கின்ற காதை விட பின்னால முளைக்கின்ற இதுக்கு
முன்னால முளைக்க இதுக்கு இதுக்குங்கிற எதுக்கு?
எதுக்கோ
ஏன்டா மூணு கண்ட முட்டா பயல
ரைட். இப்பதான் தெரியுமா நான் முட்டா பையனா?
இல்ல எதுக்குன்னு கேக்குறேனா?
முன்னால முளைக்கின்ற இந்த எந்திரிச்சிட்டு போயிட்டா அண்ணே பத்து பத்து வேலை போங்கண்ணே. இப்ப நாங்களும் வீட்டுக்கு போகலாம்.
ஆமா,
இன்னே படுத்துக்கிறீங்க, எந்திரிச்சு போக மாட்டேங்கிறீங்க. அப்ப நீங்க முன்னால முளைக்கின்ற காதை விட பின்னால முளைக்கின்ற
எதுக்கு?
அதுக்கு எதுக்கு எங்க நான் அண்ணன் சொல்றேன்னா அதுக்கு பல காரணம் உண்டு.
ஏய் தம்பிக்கு நான் பெருமை சொல்லிட்டேன், நீ அண்ணனுக்கு பெருமை சொல்லு முதல்ல. யோ, பல காரணத்தை விட ஒரு காரணம் சொல்லு போதும்.
உங்களை நான் ஏன் அண்ணன் சொன்னேன்னா அதுக்கு பல காரணம்.
ஏன் சொன்னீங்க? அதுக்கு ஒரு காரணம் சொல்லி தொலைடா. ஏடா பல காரணம் இருக்கு பல காரணம் இருக்குன்னு ஒரு காரணத்தை சொல்.
உங்களை நான் அண்ணன் சொன்னல,
ஆமா, நான் தம்பின்னு சொன்னேன், நீங்க அண்ணன்னு சொன்னீங்க.
அதுக்கு நீங்க விளக்கத்தை சொல்லிட்டீங்க.
நான் தம்பிக்கு விளக்கம் சொல்றேன், நீங்க அண்ணனுக்கு விளக்கம்.
நான் உங்களை அண்ணன் சொன்னேன்னா அதுக்கு காலையில ரெண்டு பலாரம் ஒரு காப்பி இருக்கு.
ஏன் சொன்னீங்க? காலையில அது வாங்கி கொடுப்பாரு அருளானந்து.
தேங்காய் முடியா வாங்க.
ஏன் தங்க முடியும்?
அட பலகாரத்தோட
அதெல்லாம் மாரியாத்தாரல்ல. இன்னைக்கு ஒரு ஆள்கிட்ட போய் பணம் ஐம்பதாயிரம் வாங்கி வந்து தௌசண்ட் பாக்கெட்ல வச்சிருக்காரு.
அது சரி, அதுவும் ஒரு ஆள்கிட்ட வாங்கி. சரி இருக்கட்டும், பெருமையை சொல்லுங்க.
சரி, அட நான் நீங்க உங்களை வந்து அண்ணன் சொன்னேன்னா நீங்க வந்து என்னை தம்பி சொன்னீங்களா?
ஆமா தம்பின்னு சொன்னேன்.
அதனால நீங்க வந்து தம்பின்னு சொன்னீங்க, நான் வந்து உங்களை அண்ணன் சொன்னேன்.
ஆமா, நீங்க என்ன சொன்னீங்க? எப்படி நீங்க அண்ணன்னு சொன்னீங்க?
இப்ப என்னதான் பிரச்சனை?
யோ அண்ணன்னு சொன்னீங்க, என்னையா காரணம்?
ஏன் அண்ணன் சொன்னா நீங்க வந்து எங்க அத்தாச்சியை கட்டிருக்கீங்க, அதனால அண்ணன் சொன்னேன்.
ஏன்டா அறிவு கட்டவனே. அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரிய கந்தா, கரகர பிரியா சுந்தரம்பா, போஜன பிரியா குண்டோதரா, கலக பிரிய நாரதன் நானையா.
நீங்க நாரதர்.
நானிதான் தேவலோகத்திலிருந்து வர்றேன்.
நாரதர் எங்க இருந்து வரீங்க? தேவலோகத்திலிருந்து இங்க வந்திருக்கீங்க.
ஆமா,
ஏன்னா காரணம் இல்லாம நீங்க வரணும் மாட்டீங்க.
காரணம் இல்லாமல் கால் வைப்பதும் கிடையாது, கலகம் செய்வதும் கிடையாது.
தேவலோகத்துல இருந்து வந்து இங்க வந்திருக்கீங்க.
தேவலோகத்திலிருந்து ககன மார்க்கமா வந்தேன்னு சொல்றேன்.
எப்படி வந்தீங்க?
ககன மார்க்கம்னு சொல்றேன்.
அகல மார்க்கம்னா
அப்படின்னா யாருக்கும் தெரியாமல் அனுமனுடைய உருவெடுத்துக் கொண்டு வந்து இறங்கக்கூடிய இடத்தில் உருவத்தை காண்.
யாருக்கும் தெரியாம திருடல்ல வருவேன்.
அது உங்களை மாதிரி பூலகவாசி. இந்த தெய்வத்தை இதுவரைக்கும் எந்த மனிதர்களாவது நேரலையாக பார்த்தது உண்டா?
சரி,
அப்ப பாருங்க, காற்றோடு காற்றாக அங்க தூசியாக துரும்பாக வந்து நிற்பது என்னுடைய கடமை.
பார்த்தது இல்ல.
இது தெய்வத்தினுடைய அருள்.
சரி, நீங்க நாரதர், நீங்க மேலோட்டத்துல இருந்து வந்திருக்கீங்க.
வந்திருக்கேன்.
நீங்க வந்த காரணம்
வந்த காரணம் கலகம் செய்யலாம் ஒரு நோக்கம்.
அதான் பெரிய கலகம் வந்து சேலம் வந்திருக்கீங்க.
நற்கலகம், பொற்கலகம், துர்க்கலகம் மூன்று வகை கலகத்தில் நல்லதொரு கலகம் செய்து ஞானத்தை நல்வழியாக்கி ஆன்மீகத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக ஓடோடி வந்தவன்.
ஓ, ஒரு நற்கலகம் பொற்கலகம் அது ஒண்ணு எல்லாத்தையும் ஒரு இது வழக்கலகம் வந்திருக்கீங்க.
அதாவது கால் வைத்தால் கலகம், நாள் கலந்தான் நன்மை.
சரி,
மூத்தோர் சொல்லும் முதல் நெல்லிக்காயும் முன்னால் அது பக்கம் பின்னால் இணைக்கும் என்று சொன்னார்களே, அந்த நிலையிலே கலகத்தின் வாயிலாக இந்த உலகத்திற்கு ஏதாவது ஒரு செய்தியை சொல்லணும்னு வந்திருக்கேன்.
உண்மை உண்மை உண்மை. ஏதாவது செய்தி சொல்லணும்னு நீங்க வந்திருக்கீங்க.
ஆமா, நாரதன், பிரம்மதேவன்.
நீங்க நாரதர். உங்க அப்பா யாரு?
பிரம்மா இந்த ஊர் உலகத்துக்கே தெரியுமா? உங்களுக்கு தெரியாதா?
பெருமா தெரியும் தெரியும் தெரியும்.
தெரியுமில்ல? ஓ,
வியாபாரம்லாம் நல்லா போயிட்டு இருக்காம்மா.
வியாபாரம் என்ன வியாபாரம்?
அறந்தாங்கி சந்தையில் அல்வா விற்கிறாரு அவர் மைந்தானே.
அடையாண்டா அறிவு கட்டவனே, அவன் பேரு பரமண்டா, எங்க அப்பா பேரு பிரம்மண்டா. ஒரு எழுத்து மாறிவிட்டால் பெயர் மாறிவிடுமையா?
அந்த அந்த மையம் இல்லையாப்பா?
கிடையாது. அவர் வேறு, நாங்க வேறு.
ஓ ஓ, அப்ப அந்த பிரம்மா மையம் நீங்க.
நாங்க பிரம்மாவுடைய பிள்ளைனா.
அவர் என்ன வேலை பார்க்கிறாரு?
பிரம்மா படைக்கின்றார்.
படைக்கிறதுனா
நாலு வகை யோனி, எழு வகை தோற்றம், எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபதங்களை படைக்கக்கூடிய ஆழத்தில் ஞானத்தில் வருங்காலத்திலே குலத்திலே மூலாதாரத்திலே தான் இருந்து வாசி முடிக்கிற அண்டத்திலே பிண்டத்தை சேர்த்து உயிர்களை படைப்பது.
ஓஹோ, சரி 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 சரி. இன்னும் ஆழத்துல பாலத்துலன்னு சொல்றீங்களே
ஓ, ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய தன்மை எங்க அப்பாவுக்கு உண்டுப்பா.
எங்க? அதை சரிங்க, அப்படி சொல்ல வேண்டிய என்ன ஆழத்துல பாலத்துல ஒரு வாரத்துல தண்ணி சாப்பிட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிய.
இப்ப நீ பிறந்தது அப்படியெல்லாம் அது உங்க பழக்கம், அது எங்க பழக்கம் இல்லை.
சரி,
காரணம், இப்ப நீங்க பிறந்ததுக்கு காரணமே எங்க அப்பா.
இது எப்படிங்க அது?
என்னப்பா
ஏங்க நான் பிறந்தாக்க உங்க அப்பா காரணம் இது எந்த வகையில நாயா?
நீங்க பிறந்ததுக்கு காரணமே எங்க அப்பா தான்.
ஏங்க இது எந்த வகையில நியாயம் நான் கேட்கிறேன்.
பிருத்திவி அப்பு வாயு தேயு ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தை பிண்டமாக்கி ஒரு உருவாக்கின. இப்ப என்னப்பா ஒண்ணு இல்லப்பா, எல்லா உயிர்களையும் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபேதங்களை படைக்கக்கூடிய தன்மை எங்க அப்பாவுக்கு உண்டு. அதுல நீயும் ஒரு ஆளு உண்டு.
சரி சரி, அனைத்தையும் உங்க அப்பா படைச்சாரு.
எங்க அப்பா தான் படைக்கிறாரு, அது எங்க அப்பா.
அப்ப என்னைய படைச்சா உங்க அப்பா தான். அப்ப எங்க அப்பா என்ன நாடகம் பார்க்க போயிட்டாரோ?
அது உங்க அப்பனை தான் போய் கேட்கணும். காரணம் தெரியுமா?
அப்புறம் உங்க அப்பா படைச்சாருன்னா எங்க? இது என்னங்க நியாயம்?
அதுக்கு காரணம் அதுக்கு காரணம் இருக்கா இல்லையா?
ஆ
ஊரறிய தாலி கட்டி இல்லற வாழ்க்கையில கூடியது உங்க ஆத்தாள் அப்பனும்.
சரி,
ஒருத்தருக்குமே தெரியாமல் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தை பிண்டமாக்கி உங்க ஆத்தாவோட அண்டக்கருவிலை செலுத்தி வருகின்ற மார்க்கத்தில் முண்டமாக உன்னை பிறக்க வைத்தார்கள். இதனாலதான் நீங்க வந்தீங்க.
என்னவோ முண்டான் தண்டம்.
இன்னமும் இன்னும் இறங்கி சொல்ல போனோம்னா, உங்க அம்மா ஒரு தரிசு நிலம் போல.
ஆ
தரிசு நிலத்தை சும்மா போட்டா விவசாயம் பண்ண நல்லா இருக்குமா?
அது எப்படிங்க விவசாயம் இருக்கேன்?
அப்ப அந்த தரிசு நிலத்தை என்ன செய்யணும்? உங்க அப்பா உங்க அப்பா ரெண்டு மாட்டை கட்டி உழுது தண்ணியை பாய்ச்சினாரு.
உழுகணும். ஆ சரி
அந்த தண்ணியில விதை போட்டது எங்க அப்பா. அதனாலதான் நீங்க முளைச்சு வெளியே வந்தீங்க.
சரி, உங்க அப்பா என்னை படைச்சாரு.
ஆமா,
அப்புறம் நம்ம பேரும் பங்காளி.
எந்த வகையிலப்பா?
எங்க அப்புறம் உங்க அப்பா படைச்சிருக்காரு. சொத்தை பிரிங்க, தூக்கு சட்டியை பெருசா அவளை என்ன கொடுங்க, சின்ன முதல்ல நீங்க வச்சுக்கிறீங்க.
நாராயண, அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி என்று என்று சொல்லுக்கு இணங்க அப்படியே இருக்கிறீங்களே என்னமோ.
எங்க அப்புறம் உங்க அப்பா படைச்சிருக்காரு. சரிங்க, நீங்க நாரதர், நீங்க மேல இருந்து வந்திருக்கீங்க. உங்க அப்பா வந்து பாக்குறாரு.
சரி, ஆமா.
உங்க அம்மா வந்து
கலைவாணி, தட்டுவாணி, தமிழ் செல்வி, வீணைக்குவாணி, நாவுக்கரசி, அவளே சரஸ்வதி.
சரஸ்வதி சீனிவடி கம்பெனி ஓனர்.
ஆமா, அடையாண்ட கிறுக்கா. அதுக்கு எங்க அம்மாவுக்கு சம்பந்தம் இருக்கா?
என்னையா வெடியெல்லாம் உங்க அம்மா போட்டாதான் போட்டிருக்காங்க.
காரணம் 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 என்ன தெரியுமா?
இப்ப நான் என்ன பொய்யா சொல்றேன்? ஆ
மனிதர்கள் வியாபாரிகள். ஆக தெய்வத்தினுடைய புகைப்படத்தை போட்டு வியாபாரம் செய்தால் வியாபாரம் பெருகும் என்பதற்காக எங்க அம்மாவுடைய புகைப்படத்தை போட்டிருக்காங்க. எங்க அம்மாவுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது.
அப்படியா? உங்க அம்மா ஓனர் இல்லை.
ம்,
சரி, நீங்க கலாகம் எல்லாம் வந்துருக்கீங்க.
ஆமா.
சரி, உங்களுக்கு கல்யாணம் காட்சி ஆயிடுச்சு.
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூவாசை இல்லாதவன் நான். மூன்று ஆசைகள் வேண்டாம்னு வெறுத்துட்டேன்.
நீங்க மூணு வேணாம்னா இது வந்துட்டியா?
ஆமா, என்ன நீங்க கேட்கிற? எனக்கு ஒண்ணும் புரியலையே. மூணு வேணாம்னு இது பண்ணிட்டீங்களா?
இல்லை, மூணுமே வேணாம்னு.
அட ஆசைகள் இல்லைன்னு சொன்னப்பா.
ஆ மூணு அறுத்துட்டிய.
அடையாண்டா அறிவு கட்டவனே, ஆசையை அறுக்க முடியாதுன்னா வெறுக்கக்கூடிய நிலை தாண்டா உருவாகும்.
ஆ அது அது எப்படிங்க?
வெறுக்கலை அறுக்க முடியாது. எப்படின்னு புரியலையே.
சுத்தமாக அந்த இது இல்லை.
காரணம், அந்த உலக நன்மைக்காக இல்லற வாழ்க்கை வேண்டாம், துறவற வாழ்க்கை மேல் என்று ஓடி ஓடி வந்தவன் இந்த உலகத்திற்கு.
ஆ
இல்லறமே வேண்டாம் ஐயா, நீங்களா சிற்றின்பத்தை நாடி இருக்கின்றேன், நான் பேரின்பத்தை நாடி செல்லக்கூடியவன்.
ஓ அப்படின்னு வேணாம்னு எங்கே நம்ம தேவட்ட மாந்தோஷ பாருங்க, ஆப்ரேஷன் பண்ணிடலாம்.
வேண்டாம்னு வெறு அட நாராயணா நாராயண, ஏண்டா அறிவு கட்டவனே, அறுவை சிகிச்சை
அந்த நல்லா பார்க்குறேன்னு சொல்கிறாங்க ஐயா. அட அந்த ஆளுக்கு காப்பீட்டிலே பண்ணி கொடுக்குறாராம்.
அப்ப நீங்க பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை பார்த்தா உங்க லட்சணம் அப்படித்தான் தெரியுது.
அது எப்படி அது எப்படிங்க அது?
எப்ப ஆசைகள் எங்களுக்கு இருக்கு, இருந்தாலும் வெறுத்து ஒதுக்கி வச்சிருக்கேன்.
ஆ எல்லாம் எப்படி பிழைக்க போறிய?
எப்படி?
நல்லா சோறு இல்லாம கூட இருந்துட்டு பொம்பளை இல்லாம என்னால் இருக்க முடியும்?
ஓ முகரைய பார்த்தாலே தெரியுதடா.
நம்ம பழக்கம்ல அப்படித்தான். அந்த எண்ணமே இல்லைங்கிறீங்க நீங்க.
வேண்டாம் ஐயா, முப்பிறவியிலே உண்டு.
சரி, முற்காலத்துல இன்னும் கல்யாணங்கள்
காரணம் என்னவென்றால், முதல் பிறவியாகப்பட்டது பிரம்மனுடைய வலது துணையிலே உதித்தவன்.
ஆ ஊரே செங்காத்தவும் நெளிவு
ஆமா, இரண்டாவது பிறப்பாக கந்தர்வ உலகத்திலே கந்தர்வ ராஜனுக்கு ஐம்பத்தி ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்திருந்தது. அங்குதான் உபனன் என்பவனுக்கு உபவர்க்கனாக நான் பிறந்து ஐம்பத்தி ரெண்டு பெண்களை மனம் முடித்தவன் நான்.
நீங்க
ஐம்பத்தி ரெண்டு மனைவிகள்.
ஐம்பத்தி ரெண்டு.
ஆமா,
நான் ஒன்று கட்டியே இம்சை தாங்க முடியல.
அப்ப ஐம்பத்தி ரெண்டு கட்டி நீ என்ன?
எப்படி ஐம்பத்தி ரெண்டுக்கெல்லாம் உளுந்த பருப்பு பருப்பு எல்லாம் வாங்கி கொடுத்தீங்க?
இது அவன் ஜவுரியம் இருக்கிறவன் அள்ளி முடிகிறான், இல்லாதவன் நீ ஏன் வருத்தப்படுற?
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி ஒரே குடும்பத்தில் வச்சிருக்கீங்களா?
ஏம்மா, ஒரே குடும்பம் தான். மூணே முக்கால் நாளைக்கு அதுவே ஒன்னரை மணி நேரம்.
ஆனா ஒரே குடும்பத்தில் வச்சிருக்கீங்க, இன்னும் நீங்க இருக்கீங்களே.
என்னடா அது? அப்ப நான் இருக்காம நான் என்ன பண்றது?
ஐம்பத்தி ரெண்டு வச்சு இருக்க முடியாது. அப்ப நீங்க ஏதோ சுற்றுலா போயிருக்கீங்க.
அப்படி அல்ல. அனிமா மகிமா லகிமா கரிமா பிராப்தி பிரகாமி யசுத்தம் வசுத்தம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமா சித்துக்களை கற்றுணர்ந்த நான் ஐம்பத்தி ரெண்டு நூத்தி நாலு கூட வச்சுக்கலாம்
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி உங்களுக்கு.
உண்டு.
சரி, நான் கேட்குறேன், எப்படி நீங்க பொண்டாட்டி கட்டினீங்களா இல்லை பொண்டாட்டி கம்பெனி வச்சு நடத்துறீங்க?
அடையாண்டா நீ வேற. இது தேவலோக ரகசியமே மகிமை. இந்த
கல்யாணம் கல்யாணம் பண்றதுக்கு ரகசியம் இருக்கான்.
அப்படி இல்ல, இந்த ஐம்பத்தி ரெண்டையும் இப்ப எங்க இருக்குன்னு கேட்கணும் நீங்க.
எங்க இருக்கு?
இப்ப எங்க தெரியுமா இருக்கு? ஐம்பத்தி ஒன்றை முருகனுக்கு உடம்புல பட்டைகளாக கொடுத்து விட்டு ஒரு பட்டைக்கு எத்தனை கோடு?
ஓ, ஒரு வட்டைக்கு வந்து மூணு ஓடு.
மூணு கோடு. பசுபதி பாசம்னு சொல்லுவாங்களே, மூணு கோடு.
ஆமா, முப்பட்டைன்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப பதினேழு இடத்துல முருகன் போட்டிருக்காரு. பதினேழு பெருக்கள் மூணு கூட்டுத்தொகை ஐம்பத்தி ஒண்ணு.
ஆ,
ஐம்பத்தி ரெண்டாவதா மகதி என்ற பெண்ணு. அப்ப ஐம்பத்தி ரெண்டு கணக்கு வந்துருச்சா?
ஓ ஓ ஓ
இப்ப ஐம்பத்தி ஒண்ணு எங்க இருக்கு? ஐம்பத்தி ரெண்டாவது எங்க இருக்கு?
ஐம்பத்தொன்னு அங்கே இருக்கு.
ஆஹ், இதெல்லாம் தேவ கன்னிகளாக அமர்த்தக்கூடிய நிலை.
நேரம் அங்கே மெட்ராஸ்ல இருக்கு ஐம்பத்தொரு தானே.
அட நாராயணா, முருகனுடைய உடம்புல இருக்கின்றது கந்தனுடைய அருள்பாலிக்கம்.
சரி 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 சாமி, உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி பிள்ளையா
ஆமா, அறுபது குழந்தைகள்.
எத்தனை?
அறுபது அறுபது பிள்ளை.
சரி, நீ வேற வேலைக்கே போல, இதானே வேலை.
நல்ல வேலை தானே அது.
இந்த சாப்பிட போட இதானா?
அப்படி அல்ல, நாரதனுக்கு அறுபது குழந்தைகள் அல்ல, அதுவே தவறு.
ஆ
முதல்ல ஒரு நாரதருக்கு அறுபது குழந்தைகள் என்பது இல்லை.
ஆ
அறுபது குழந்தைகள் ஐம்பத்தி ரெண்டு மனைவிகளை கட்டியாச்சுன்னா எப்படி திருலோக சஞ்சாரி பொதுநல தொண்டன்னு பேரு வாங்க முடியுமா?
ஆ முடியாது.
நானும் நாரதனாக இருந்த நான் நாரது என்ற பெண்ணாக உருமாறி தாள துவசன் என்று சொல்லக்கூடிய மன்னன் வேட்டையாடி வர எனக்கும் அவருக்கு காந்தர்வமனம் முடிக்க நான் பெண்ணாக இருக்கின்ற பொழுது அறுபது குழந்தைகள் பிறந்தது.
சரி. ஆ, அப்போ நீங்கள் பெண்ணை மாறி.
இத ஒரு நேரத்தில்
சரி சரி சரி. அப்போ உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி அறுபது புள்ள.
அறுபது குழந்தைகள். ஆமா,
சரி சரி. ரேஷன் கார்டு வாங்கிட்டீங்களா?
யோ, அதெல்லாம் எங்க லோகத்துல கிடையாதுப்பா.
கொடுக்க மாட்டேன்.
ஏன் கொடுக்க மாட்டாங்க?
நீ ரெண்டு கிராமத்தை வச்சிருந்தா எப்படி கொடுப்பாங்க?
அட நாராயணா நாராயணா,
சரி, முற்காலத்தில் நீங்கள் ஒரு சரி கல்யாணம் ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி அறுபது புள்ள.
அறுபது குழந்தைகள்
ஆனால் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிருக்கலாம்.
எப்படி ஆயிருக்கலாம்? என்ன
எலெக்ஷன் நேரம் ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம்னா நீங்கள் தான் யோகாரம்.
அட சண்டாளைங்களா, மொத்தத்துல இந்த நாட்டையும் திருந்த விட மாட்டீங்க, நீங்களும் திருந்த மாட்டீங்க.
எல்லாம் பணம் தான்.
காசா லேசா காசா லேசா காசா லேசா அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
அதாலே அதான் உண்மை. சரி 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 சாமி, நீங்கள் கலாம் இல்லாமல் வந்திருக்கீங்க.
சரி, உங்களை பற்றி ஒரு சில விவரம் நான் விசாரிக்கலாமா?
ஏன்னா உங்கள் நோக்கம் நல்லா கேளுங்க.
நீங்க என்னைய பற்றி எவ்வளவு விவரம் விசாரிச்சீங்க?
ஆமா, நான் அந்த இடத்துக்கு வந்து காவல்காரன்.
நீங்க யாருன்னு சொல்லுங்க. நீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னு நான் கேட்கல, நல்லா தெரிஞ்சுக்கிறேன். முதல்ல நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னு அதை புரிஞ்சுக்கணும்.
சரி,
நீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னு கேட்டா தான் நான் காவல் பாக்குறேன்னு சொல்லணும். நான் அதை கேட்கிறேன், நீங்க யாரு?
ஆமா, நான் தான் இந்த இடத்துக்கு வந்து ஓனர்.
ஓ, நீ முதலாளியா தொழிலாளியான்னு கேட்டனா? இந்த இடத்துக்கு நீ முதலாளியா தொழிலாளியான்னு கேட்டாதான் நான் தொழிலாளி அல்ல முதலாளின்னு சொல்லணும்.
ஆ
நான் கேட்ட கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கிறணும்.
சரி,
நீங்க யாருன்னு கேட்டிருக்கேன்.
நான் வேற யாரும் இல்லையா, நாடக வண்டி டிரைவர் இருக்கார்ல, அந்த ஆளோட மச்சின்னு என்ன
ஆ, அட நீ யாரோட மச்சனே அப்படின்னு நான் கேட்கலப்பா, நீ யாருன்னு கேட்டிருக்கேன்.
உனக்கு என்னதான் பிரச்சனை?
யோ, நீ தான் பிரச்சனை. நீ யாருப்பா?
வீட்டில் பேக்க தூக்கிட்டு கிளம்பையில ஒரு கிழட்டு முண்டை மூஞ்சில முழிச்சேன்.
ஐயா என்னாச்சு?
அதான் இந்த கொட்டாய்க்குள்ள எனக்கு தூக்கம் போட்டு அமுக்குது பித்து கொண்ட மாதிரியே அப்படியே வெறுகு மாதிரி முடிய இறச்சி போட்டு நிற்கிறாங்களே மனுஷால் முண்டை.
சரி, அதுக்கு இதுக்கு என்ன பிரச்சனை?
கிளம்பி வர இப்படியே நிற்கிற ஆமை மாதிரி.
ஆ சரி, நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நான் தாங்க வீரத்தேவன்.
ஓ, உன் பேர் என்னன்னு கேட்கல. உன் பேர் என்னன்னு கேட்டா தான் வீரத்தேவன், கருப்பையா, சுப்பையா, வெள்ளைச்சாமின்னு சொல்லணும். நான் கேட்டது நீ யாரியா? நீ யாருன்னு கேட்டதுக்கு பதில் சொல்லு.
நீ பெரிய கோகாரனா இருப்பாவில, பணிவு இல்லையா?
அட கோபம் இல்லையா? கேட்கிற கேள்விக்கு பதில் வரும். சரி, நீங்க சொல்லுங்க, நீங்க யாருன்னு சொல்லுங்க. நான் பணிவா கேட்கிறேன், நீங்க யாருன்னு மட்டும் சொல்லுங்க.
நான் ஒரு ஆவி.
இனி ஜீவாவியா பிரம்மாவியா நான் கேட்கல, நீ யாருன்னு தான் கேட்டிருக்க, அதுக்கு பதில் சொல்லு.
நான் காலையில இங்க இருந்து திருவிடானில போய் கார்த்திக் மெடிக்கல்ல குருணை மருந்து இருக்கு, வாங்கி போய் நாயா சாகர அந்த கிழட்டு முட்டையை கொண்டே கொடுக்க
ஆ, அதை வாங்கி குடிச்சிட்டு செத்து போயிரு. இல்லப்பா, குருண மருந்து இருக்குங்கிறியே,
வாங்கி அவளை கொண்டே கொடுத்த டீயில வாங்கி பாசம்.
அவளை பார்த்ததுனாலதான் இவ்வளவு பிரச்சனை நடக்குது. சரி விடுங்க, உங்க பேர் என்ன?
அதுதான் பிரச்சனை. என் பேரு வந்து வீரத்தேவை.
வீரன். யாரு வச்சது?
எங்க அப்பா வாயில வச்சாரு.
எதுல வச்சாங்க? யார் வாயில?
யார் வாயிலையா?
யோ, வாயில வச்சாருன்னு சொன்னீல்ல.
அட பேரை அவர் பேரை வாயில சொல்லி வச்சாரு. எடே வீரத்தேவன்,
ஓ, அவர் பேரை வாயில வச்சு சொல்லும் பொழுது என்னன்னு சொல்லி வச்சாரு?
ஆ வீரத்தேவா அப்படின்னு.
வீரத்தேவன் பேர் வச்சாச்சு.
ஆமா,
சரி, உங்க அப்பா பேரு?
நம்பிராஜன், நங்கை மோகினி.
உங்க அம்மா பேரு? நம்பிராஜனுக்கு நங்கை மோகனிக்கு நீங்க பிறந்தவனா இல்ல பிறந்தவனா?
பிறந்தவன்.
பிறந்தவனா என்ன, பிறந்தவனா என்ன?
பிறந்தவனா பிறந்தவன், பிறந்தவனா பிறந்தவன்.
ஏன்டா எடுறா மைக்க, ஆண்டா மண்டே உடைச்சு விடுவேன்.
ஆமா, அதே
பிறந்தவனா என்ன, பிறந்தவனா என்ன, ரெண்டுக்கு என்ன விளக்கம்?
நீ பிறந்தவன்னா வந்து
ஆ.
பிறந்தவன் அதான் பொய் சொல்லப்ப என்னன்னு.
இல்ல, நீங்க உண்மையை தான் சொல்லணும்.
ஆ பிறந்தவன் பிறந்தவன்.
பிறந்தவனா பிறந்தவனா ஏன்டா அறிவு கெட்டவனே.
ஆனா பிறந்தவனா வந்து
ஆ.
பிறக்கிறது, நம்மளோட சேர்ந்து பிறக்கிறது, அண்ணன் தம்பி அப்படி பிறக்கிறது,
ஆ, பாருங்க, கூட பிறந்த பொறப்பு வீட்டுக்கு வந்துருச்சு, கோழி அடிங்க.
அது வந்து பிறப்பு.
ஆ, பொறப்புன்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, அது பொறப்பு.
ஆமா, பிறப்புனா நம்ம பிறக்கிறது.
பிறப்புங்கிறது ஆ, தாயினுடைய அபான வாசல் இருந்து பிறப்பது.
ஆமா,
நீங்கள் பிறந்தது உங்க அப்பாவுக்கா அம்மாவுக்கா?
எங்க யாருக்கு பிறந்த?
ஏன்டா அறிவு கெட்டவன்,
எங்க சித்தப்பாவுக்கு,
அப்படி பிறந்தவனா நீ? டேய், நீ பிறந்தது உங்க அப்பாவுக்கா அம்மாவுக்கா?
எங்க அப்பா, எங்க அப்பாவுக்கு,
அப்ப உங்க அம்மாவுக்கு நீ பிறக்கல, அப்ப நீ ஒப்பனுக்கு பிறக்கல.
எங்க அம்மாவுக்கு தான் பிறந்தேன். எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு தான் பிறந்தேன்.
அது எப்படி அப்பாவுக்கு அம்மா வைக்கும்? எப்படி அம்மா வயித்துல அஞ்சு மாசம் அப்பா வயித்துல அஞ்சு மாசம் இருந்தீங்களா?
இல்ல,
அப்புறம் எப்படி நீங்க ரெண்டு பேருக்கும் தான் பிறந்தோங்கிறீங்க?
என் முரட்டு லூசுக்கிட்ட மாட்டியிருக்கேன்.
இல்லையா, நீ தானே சொல்ற எங்க அம்மாவுக்கு அப்பா.
நான் தான் லூசா தெரியும் பார்த்தா இங்க வந்து மாட்டின இடமும் அப்படி.
ஓ, நீ சொல்ற வார்த்தைக்குள்ளதான் நான் கேள்வி கேட்கிறேன்.
ஆமா
நீ என்ன சொல்ற? எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நீ இல்ல, அப்ப அம்மா வயித்துல அஞ்சு மாசம் அப்பா வயித்துல அஞ்சு மாசம் இருந்தியா?
ஆமா, இல்ல அவங்க கல்யாணம் பண்ணாங்க.
வேற எப்படி வந்த? ஓஹோ, கல்யாணம் பண்ணவங்க.
ஆ கல்யாணம் பண்ணி அப்புறமா நான் வந்து ஆ
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். கல்யாணம்னு, அதாவது திருமண விழா கல்யாணம்னு ஒண்ணு வச்சாச்சுன்னா சொந்த பந்தத்துக்கு பூரா பத்திரிக்கை வைப்பது உண்டு.
ஆமா கொடுக்கணும்.
இப்போ உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நீங்க சொந்தம் தானே?
ஆமா
உங்க அம்மாவும் அப்பாவும் கல்யாணம் பண்ணும் போது உங்களுக்கு பத்திரிக்கை வச்சாங்களா உங்க அம்மாவும் அப்பாவும்?
கொடுத்தாங்க.
இது சொந்த பந்தம்னா எல்லாருக்கும் உங்க அப்பாவும் அம்மாவும் சொந்த பந்தத்துக்கு பூரா பத்திரிக்கை வச்சிருப்பாங்கல்ல.
அவங்க கல்யாணத்துக்கு தானே கொடுத்தா. எனக்கு போன் அடிச்சா நான் எடுக்கல.
நீ உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சொந்தமா அந்நியமா?
நான் வந்து ஒரு சொந்தம்.
சொந்தம் தானே.
ஆமா
உங்க அம்மாவும் அப்பாவும் கல்யாணம் பண்ணும்போது உனக்கு பத்திரிக்கை வச்சாங்களா?
அவங்க போன் அடிச்சாங்க, நான் எடுக்கல. அதோட நேரா வீட்டிலே வந்து கொண்டாந்து கொடுத்துட்டு போறான்.
அப்ப எங்க அப்ப நீ எங்க இருந்த? உனக்கு பத்திரிக்கை வச்சாங்க இல்லையா?
ஆத்தா பையன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கையா கொடுத்தாங்கன்னு கேட்ட நாரதர் நீ ஒரு ஆள் தாயா?
இல்லையா, சொந்த பந்தம்னா பத்திரிக்கை.
நானும் நாடகத்துல எத்தனை நாரதரை பார்த்துருக்கேன்டா.
என்னங்க உங்களுக்கு வைக்கலையா? அப்ப உன்னை மதிக்கவே இல்லையப்பா.
ஆத்தா பையன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கையா வாங்கினியான்னு கேட்டேன்.
ஓ, உன்னை சொந்தக்காரனாவே மதிக்கலையே, அப்புறம் ஏன் நீ கொடுத்தாங்க?
கொடுத்தா கொடுத்தாங்க.
நீ எங்க இருந்தப்ப?
எனக்கு பத்திரிக்கை கொடுத்து முத்துராஜ் ஆர்டர் உனக்கு ஒரு பத்திரிக்கை கொடுத்துறான்னு சொன்னாங்க.
ஓ, உங்கள்கிட்ட கையில கொடுத்தா உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாங்க.
கொடுத்துருப்பாங்க.
சரி இருக்கட்டும். உங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு சொல்றீங்களே, கல்யாணம் என்னடா கிறுக்கு பழ டேய்.
நான் பாட்டுல வீட்டுல படுத்துக்கிட்டு இருக்கலாம் கொஞ்சம் அனுப்பி
அவன் யாரு, உன் தம்பியா?
என் தம்பி ரெண்டு பேரும் ஒண்ணு சொன்னாப்புல இருக்க சொல்லு.
ஆனா ஒருவன் ஜெயிச்சா சரியா இருக்குடா.
கொட்டாய் மேடை கடை போட்டிருந்தாங்கன்னா ரெண்டு பேரும் கீழே தான் இருக்கும், மேடை மட்டும் மேலே இருக்கு.
நல்ல வேலை.
எங்கடா நடிகர் ரெண்டு பேரையும் காணாமனு ஏஜென்ட் தேடிக்கிட்டே இருக்கு.
ஆனா உருவத்துல அடடா. இதுல நீங்க என்ன செஞ்சிருக்கணும் தெரியுமா?
இன்னைக்கு வெயிட் பேசுங்க.
அப்படி இல்ல, நீ ஒரு பபுனு, உன் தம்பி ஒரு பபுனு, அருளானந்தையும் ஒரு பபுனா போட்டிருக்கணும்.
இல்ல இல்ல அடுத்த வருஷம் அந்த ஆள் போட்டுருவாரு.
அப்ப அற்புதமா இருக்கு. சரி, கல்யாணம்னா யாருக்கு என்ன கட்டினா கல்யாணம்?
வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுல காந்தியும் அவங்க புருஷனு.
எது பாத்தீங்கன்னா காந்தியும் புருஷனுமா? ஏண்டா அறிவு கட்டவனே, கல்யாணம்னா யாருக்கு என்ன கட்டணும்?
இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை?
ஒன்னும் பிரச்சனை இல்லையா.
ஒரு டீ வாங்கி கொடு.
எப்பா இங்க வா, நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில்.
கல்யாணம்னா தாலி கட்டணும். ஒரு ஒரு ஆம்பளை போய் ஒரு பொம்பளைக்கு தாலி கட்டணும்.
யாருக்கு கட்டணும் தாலி? உங்க அப்பா தானே உங்க அம்மா கட்டினாரு.
ஆமா,
எந்த இடத்துல கட்டினாரு?
கழுத்துல, வயிற்றுல.
நீ எங்க பிறந்த? ஏண்டா கழுத்துல கட்டினா நீ கழுத்துல பிறக்கணும். நீ யாரை கட்டிட்டு வயித்துக்கு போன?
ஐயோ ஐயோ, நல்ல வேலை மோத கட்ட பத்து
என்னையா கொடுமையா இருக்கு. அப்ப யாரை கேட்டுக்கிட்டா நீ வயித்துக்கு போன? அப்ப கேள்வி கேட்பாடு எதுவுமே இல்லை, நீங்க எங்க வேணாலும் போவிய.
நான் தான் மாப்பிள்ள முத்துராஜ். அந்த பத்திரிக்கை கொடுத்த கதை தேவையா? கல்யாணத்துக்கு வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு.
யோ, பத்திரிக்கையா கேட்கலப்பா, அவர் கழுத்துலான கட்டினாரு.
ஆமா
அப்ப கழுத்துல கட்டினா கழுத்துல நீ பிறந்திருக்கணும். நீ யாரை கேட்டுக்கிட்டு வயித்துக்கு போன?
ஆமா ஐயா, நான் உங்களுக்கு பிறக்கவே இல்லை, தேவட்ட பெரிய ஆஸ்பத்திரியில பிறந்தேன்.
சரி இருக்கட்டும், இருந்தாலும் கூட ஆலோலம் சோ என்ற குரல் கேட்டது.
ஆமா, நேரம் ஆயிடுச்சு.
ஆலோலம் சோ என்ற குரல் கேட்டது.
முருகன் வரப்போற நேரம்.
ஆமா,
இன்னைக்கு முருகனால வாழ இந்த நேரத்துல
ஆலோலம் சோ என்ற குரல்.
உள்ள ரெண்டு பெண்கள் இருக்காங்க.
ரெண்டு பெண்கள், ஒண்ணு யாரு?
ஒண்ணு என் ஆளு ஒண்ணு இருக்கு, என் தங்கச்சி ஒண்ணு இருக்கு.
ஓ, உங்களுடைய ஆளு ஒண்ணு, உங்களுடைய தங்கை ஒண்ணு.
ஆமா, என் தங்கை
ஆக அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளு உன் தங்கை கூப்பிடுறீங்க, உங்க ஆளை கூப்பிடுறீங்களா?
என் ஆளு.
உன்னுடைய ஆளு அழைத்து வா பார்க்கலாம்.
ஆமா, கூப்பிடு போ.
தம்பி.